நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் ஹலாரி பாலின் மருத்துவ அற்புதங்களை பற்றி பார்க்கலாமா? வாங்க. ஹலாரி கழுதை என்பது பார்த்தீங்கன்னு சொன்னால் குஜராத்தில் காணப்படும் ஒரு அரிதான இனக்கழுதை வகையாக இருக்கிறது. இந்த கழுதை இனமானது பார்த்தீங்கன்னா பால் உற்பத்திக்கு பெயர் பெற்றதுன்னு தான் சொல்லணும். குஜராத்தில் உள்நாட்டு இனமான ஹலாரி வந்து இனக்கழுதையின் பால் அதிக மதிப்பை வந்து பெற்றிருக்கிறது. திரவ தங்கம் என போற்றப்படக்கூடிய கழுதை பாலில் வந்து பல மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கிறதா. இந்த வகையில் தான் இனக்கழுதையின் பால் ஒரு லிட்டர் விலை பார்த்தீங்கன்னா 7000 ரூபாய் வரை விற்கப்படுகிறதா. அது மட்டும் இல்லாமல் உலகத்திலேயே விலை உயர்ந்த பால்னு சொன்னால் இதுதானா. பால் உற்பத்திக்கான அதிக தேவை காரணமாக தான் இந்த இனத்தின் வணிக சாத்தியங்கள் வந்து அதிகரித்துள்ளதா. வெண்மை நிற ஹலாரி கழுதைகள் வலிமையான தசைகளை கொண்டவை. பொதிகளை சுமந்து கொண்டு 30 முதல் 40 கிலோமீட்டர் வரை வந்து பயணிக்கக்கூடியவை. இந்த கழுதைகளை வளர்க்குறவங்க பார்த்தீங்கன்னா மால்தாரி என்று அழைக்கப்படுகிறார்களா. மால் என்றால் வந்து குஜராத்தில் வந்து கால்நடைகள், தாரி என்றால் வந்து பாதுகாவலர்கள், மற்றது வந்து வளர்ப்பவர்கள் அப்படின்னு சொல்லி பொருளாம். அதாவது பார்த்தீங்கன்னா பிரபல அழகியான கிளியோபட்ரா தன்னுடைய இளமை மற்றது அழகை வந்து பாதுகாப்பதற்கு கழுதை பாலில் வந்து குளித்தார் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா. கழுதை பாலின் வந்து பல மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கு. இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் இருக்கிறது. இளமையாக வைத்திருக்க உதவும் இந்த கழுதை பால் குழந்தைகளுக்கு வந்து எந்த விதமான ஒவ்வாமையும் ஏற்படுத்தாது. அது மட்டும் இல்லாமல் ஹரியானாவின் வந்து கரிசாரில குதிரைகள் மற்றது கழுதைகளுக்கான தேசிய ஆராய்ச்சி மையம் இந்தியாவில் முதல் கழுதை பால் பண்ணையை வந்து தொடங்கியது. இந்த பண்ணையின் வந்து முக்கிய நோக்கம் கழுதை பால் பண்ணையை உருவாக்குவதும் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த உதவும் கழுதை பாலை வந்து விற்பனை செய்வதுமாகத்தான் இருக்கிறது. இந்தியாவில் முதல் கழுதை பால் பண்ணையை வந்து பார்த்திங்கன்னா ஹரியானாவின் கிசார் பகுதியில் வந்து இருக்கிறதா. அருகி வரும் ஹலாரி கழுதைகள் வாங்கி வந்து இனப்பெருக்கம் செய்து பால் உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்தியா முழுவதும் கழுதைகளின் எண்ணிக்கை வந்து குறைந்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த எண்ணிக்கை வந்து குறைவதற்கான காரணம் கழுதைகளுக்கான மேய்ச்சல் நிலங்கள் இல்லாதது தான். பெரும்பாலும் வந்து மேய்ச்சல் நிலங்கள் விவசாய நிலங்களாக மாறிவிட்டதால் தான் ஹலாரி கழுதைகள் எண்ணிக்கை மிகவும் குறைந்துள்ளது. இந்த கழுதைகளின் பால் மனிதர்களின் உடலில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. புற்றுநோய், உடல் மற்றது பருமன், ஒவ்வாமை உள்ளிட்ட பல நோய்களை எதிர்த்து போராடும் திறன் கொண்டது. இந்த கழுதையின் பால் வந்து ஒரு லிட்டர் பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் முதல் 7000 ரூபாய் வரை சந்தையில் வந்து விற்கப்படுகிறதா. கழுதை பால் மூலம் வந்து அழகு சாதன பொருட்களையும் வந்து தயாரிக்கிறார்களாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா soap, lip balm, body lotion போன்றவை தயாரிக்க பயன்படுத்தப்பட்டு வருகிறதாம். கழுதை பாலில் வந்து செய்யப்படக்கூடிய அழகு சாதன பொருட்களின் விலை கூட வந்து அதிகமாகத்தான் இருக்கிறதா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.